பிக்பாஸ் சீசன் ஒன்பது குறித்த பேச்சுவார்த்தைகள் துவங்கி இருக்கு. சோ எட்டாவது சீசனை தொடர்ந்து விஜய் சேதுபதி தான் பிக் பாஸ் நைனையும் தொகுத்து வழங்க போறாரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. பிக் பாஸ் சீசன் ஒன்பதுல கலந்து கொள்ள போகும் போட்டியாளர்கள் குறித்து ஒரு சில தகவல்கள் வந்து அப்பப்ப வந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில சீரியல் நடிகை ஷபனா, குக் வித் கோமாளி உமைர், நடிகை ஃபரீனா உள்ளிட்டோர் இந்த சீசன்ல போட்டியாளராக வரப்போறாங்க அப்படின்ற மாதிரி தகவல்கள் வெளியான வண்ணம் இருக்கு. இந்த நிலையில பாக்கியலட்சுமி சீரியல் மூலம் தமிழக மக்களின் மனதை கவர்ந்த நடிகை நேகா வந்து பிக் பாஸ் சீசன் நைன்ல போட்டியாளராக வரப்போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் இப்ப வெளியாகி இருக்கு. கடந்த சீசன்ல வந்து இவங்களுடைய நண்பர் விஷால் வந்து போட்டியாளராக கலந்துகிட்டாரு. அவரை தொடர்ந்து தற்போது பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போட்டியாளராக இவங்க வந்து களமிறங்க போறாங்க. அதே போல கடந்த பிக் பாஸ் சீசன் த்ரீல கலந்துகிட்ட நடன இயக்குனரும் நடிகருமான சாண்டி மாஸ்டருடைய மனைவியின் தங்கையான சிந்தியா லினோலினும் இந்த பிக் பாஸ் சீசன் நைன்ல வந்து போட்டியாளராக கலந்துக்க போறாங்க அப்படின்ற மாதிரியும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பத்தின அபிஷியல் அப்டேட் வெளியாகட்டும். யார் யார் கலந்துக்க போறாங்க, யார் யார் மக்கள் மத்தியில பிரபலமாக போறாங்க அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்ப்போம்.